நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பு செயல் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது நோய் என்ன, நோய்க்கான காரணம் என்ன, நோய் தீர்க்கும் வழி என்ன, இவற்றை முறையாக ஆராய்ந்து சிகிச்சை செய்ய வேண்டும். உடல் நோய்க்கு மட்டுமின்றி சமுதாய நோய்க்கும் இது பொருந்தும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு National Cancer Survivor Day Can Kids என்கின்ற இந்த நிறுவனத்தின் மூலமாக ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுகின்ற நிகழ்வில் ஏதோ ஒரு நிகழ்வில் நான் கலந்து கொள்கின்ற வாய்ப்பினை நான் பெற்றிருக்கின்றேன். குறிப்பாக இந்த புற்றுநோய் என்று வரும்பொழுது அந்த நாம் எந்த அளவுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறோம், நாம் எந்த அளவிற்கு தன்னம்பிக்கையோடு உரையாற்றுகிறோம் என்பதெல்லாம் கடந்து இதில் சர்வைவர்ஸாக இருக்கக்கூடிய புற்றுநோயை எதிர்த்து போராடி இன்றைக்கு அதை வெற்றி பெற்றவர்கள் உரையாற்றினால்தான் அது சரியாக இருக்கும், பொருத்தமாக இருக்கும் என்கிற விதத்தில் ஜீவா பேசிய பேச்சும் தமிழ்வாணன் எழுதிய அந்த புத்தகமும் நமக்கு அந்த ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் நம்ம வழங்கி கொண்டுதான் இருக்கின்றது. இன்னைக்கு இந்த புற்றுநோய் என்று வரும்பொழுது அது சார்ந்த பல விழிப்புணர்வை நாங்கள் தருகின்றோம். இன்னைக்கு நீங்க சொன்னது போல இப்ப எங்களுடைய பள்ளி சார்ந்திருக்கின்ற ஏறத்தாழ 21 வகையான பிள்ளைகளுக்கான குறைபாடுகளை அதற்கென்ற தனியாக ஒரு நலம் நாடி அப்படிங்கிற ஒரு ஆப் மூலமாக நாங்கள் இன்னைக்கு அதை நாங்கள் ரெஜிஸ்டர் பண்றோம். அது மூலமா நாங்கள் கேப்சர் பண்றோம். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் அது போன்ற 21 வகையான குறைபாடுகள் என்னென்ன பிள்ளைகளுக்கு இருக்கிறது என்பதை கண்டறிந்து அந்த செயலியின் மூலமாக, நலம் நாடி என்கிற செயலின் மூலமாக அதையெல்லாம் பெற்று அது சார்ந்து என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம், அது சார்ந்து என்ன கவுன்சிலிங் பண்ணலாம் என்று தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த பள்ளியை ஆரம்பிக்கிறதுக்கான அந்த பர்மிஷனே கொடுத்தது நீங்க தான் என்று கூட அவங்க சொன்னாங்க. இது எங்களுடைய பெருமை, எங்களுடைய கடமை. இது அந்த கடமையைத்தான் நாங்கள் செய்வோம். எப்படி நீங்கள் சமுதாயத்திற்கான கடமையை செய்கிறீர்களோ அதே போல எங்களுடைய பிள்ளைகளுக்கான கடமையை செய்ய வேண்டிய எங்களுடைய கடமையாக அதை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோமே தவிர அது பெரிய விஷயம் அல்ல. நீங்க செய்வதை காட்டிலும் நாங்கள் செய்வது பெரிய விஷயமே கிடையாதுமா. அதை தொடர்ந்து இது போன்ற பிள்ளைகளை ஊக்கப்படுத்துகின்ற விதத்தில், கல்வி அறிவை வழங்குகிற விதத்தில் நீங்க தொடர்ந்து நீங்கள் ஈடுபட்டுக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு தோழனாக இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்றைக்குமே துணை நிற்பான் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் குறிப்பாக என்னுடைய மாணவ செல்வங்களுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.